வணக்கம் அன்பானவர்களே, அனைவரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான முப்பத்தி மூணு நாள் பயிற்சியை ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதற்காக முதல்ல யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்வோம். நன்றி யூனிவர்ஸ். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்த முதல் இரண்டு விஷயங்களை நம்ம முப்பத்தி மூணு நாட்களும் பண்ண போகிறோம். காலையில் கண் விழித்ததுமே பெட்டை விட்டு எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லணும். இது நாள் வரை காத்தமைக்காக நன்றி யூனிவர்ஸ். இந்த நாளுக்காக நன்றி யூனிவர்ஸ். இந்த நாளை வெற்றி நாளாக தந்ததற்காக நன்றி யூனிவர்ஸ். இதை சொல்லி முடித்த பிறகு புத்துணர்ச்சியோட இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோட பெட்டை விட்டு எழுந்துருங்க. இதன் பிறகு குளிச்சு முடித்த பிறகு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் தன்னம்பிக்கையை கூட்டக்கூடிய ஒரு சில அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லணும். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் புத்துணர்ச்சியோடு இருக்கிறேன். நான் செல்வந்தனாக உள்ளேன். இது மாதிரியான அஃபர்மேஷனை அட்லீஸ்ட் ஒன் மினிட்டாவது நீங்கள் சொல்லணும். எக்ஸாக்டாக இதே தான் சொல்லணுங்கிறது இல்லை. உங்களுக்கு எது சொன்னால் நம்பிக்கை கூடுமோ அதை நீங்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் அழகாக இருக்கேன், நான் திறமசாலியாக இருக்கேன், நான் புத்திசாலியாக இருக்கேன், இது மாதிரி எதை வேணும்னாலும் சொல்லலாம். நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது உங்களுக்குள்ள பாசிட்டிவிட்டியை கொண்டு வரணும். அதே சமயத்தில் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த நாள் முழுக்க எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, முக்கியமாக தண்ணி குடிக்கும்போது மூணு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டை சொல்ல போகிறீங்க. இந்த மூணு வேர்டையும் ஒன்றா சொல்லணும். அந்த வார்த்தைகள் டூகெதர், டிவைன், மேஜிக். டூகெதருக்கு நம்ம மனதும் நம்ம ஆழ்மனதும் யூனிவர்ஸ் கூட அலைன் ஆகுதுன்னு அர்த்தம். டிவைனுக்கு நம்ம யூனிவர்ஸ் கிட்ட இல்லைன்னா நம்ம வணங்குற தெய்வத்துக்கிட்ட கைடன்ஸ் கேட்குறோன்னு அர்த்தம். மேஜிக்னா நீங்கள் எதிர்பாராத ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகுதுன்னு அர்த்தம். இங்கிலீஷில் சொல்ல முடியாதவங்க நாம் ஒன்றாக, தெய்வீகம், அதிசயம்னு சொல்லுங்க. அடுத்ததாக இரவு தூங்க போகும்போது கைடட் மெடிடேஷனை கேட்க போறீங்க. ஒருவேளை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக மன அமைதி இல்லாமல் இருந்தீங்கன்னா நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு இதை கேட்க ஆரம்பிங்க. நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி பெட்டில் படுத்துக்கோங்க. கையை மேல் நோக்கி ரிசீவ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்ணை மெதுவாக மூடுங்க. அடுத்ததாக மூச்சு பயிற்சியை செய்யணும். மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் ஈர்க்கிறதா நினச்சி மூச்சை உள்ளே இழுங்க. மூச்சை வெளியே விடும்போது உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிறதா நினச்சி மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க. மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க. மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க.
மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இப்போ ஒவ்வொரு பகுதியாக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தலை ரிலாக்ஸ், முகம் ரிலாக்ஸ், தோள்கள் ரிலாக்ஸ், வயிற்றுப்பகுதி ரிலாக்ஸ், கால்கள் ரிலாக்ஸ், பாதங்கள் ரிலாக்ஸ். இப்போ உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கிறதா நீங்கள் உணரணும். கடவுள் உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கார். நீங்கள் ஆசைப்படுற அனைத்தையும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கார். முதல்ல கடவுள்கிட்ட நம்ம செய்த அனைத்து தவறுகளுக்காகவும் மன்னிப்பை கோருவோம். அதுக்காக தான் ஹோப்பனோபோனோ ப்ரேயர். இப்போ அந்த ஹோப்பனோபோனோ ப்ரேயரை நூற்றி எட்டு முறை கேட்கலாம். பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. பிரபஞ்சமே, என் தவறுகளுக்காக வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன், நன்றி. அடுத்ததாக நம்ம மன அமைதி, ஆரோக்கியம், செல்வம் எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய அஃபர்மேஷன், அதாவது சுய பிரகடனத்தை சொல்ல போகிறோம். இந்த அஃபர்மேஷனை கேட்குறதோ இல்லைன்னா சொல்கிறதோ ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியோ இல்லைன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியோ நம்ம மனதில் ஒரு சில குரல்கள் ஒலிச்சிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பண கஷ்டத்தில் இருக்கோம், நம்மளை சுற்றி நிறைய கடன்கள் இருக்குன்னா நம்மளை அறியாமையே நம்ம மனசில் என்னால் பணம் சம்பாதிக்க முடியாது, என்னால் இந்த கடனை அடைக்க முடியாதுன்னு அடிக்கடி சொல்லிப்போம். நம்ம அது மாதிரியெல்லாம் நினைக்கக்கூடாதுன்னு நம்மளை நாமே கட்டுப்படுத்தினாலும் நம்மளை அறியாமல் அது மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் நம்ம மனசில் வந்து போயிட்டே தான் இருக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நம்ம நினச்சிட்டு இருந்தோன்னா அதை தான் நம்ம திரும்ப திரும்ப ஈர்ப்போம். நம்ம மனசில் எதை நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு தேவைன்னு யூனிவர்ஸ் எடுத்துக்கும், அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கவும் செய்யும். அது நல்லதா கெட்டதா, அது நமக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா அப்படியெல்லாம் யூனிவர்ஸ் அனலைஸ் பண்ணாது.
அதை தான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம மனதில் எதை நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாகவும் மாறும். இது மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதான்னு கேட்டால் கண்டிப்பாக தப்பிக்க முடியுங்க. நம்ம வீட்டில் ஒரு பாத்திரமோ துணியோ அழுக்காக இருந்தால் என்ன பண்ணுவோங்க? அந்த அழுக்கு நீங்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி சுத்தப்படுத்துவோம். அதே தாங்க இங்கேயும் அப்ளை பண்ண போகிறோம். நம்ம மனசில் எப்பெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் வருதோ அதை நேர்மறை எண்ணங்கள் கொண்டு விரட்ட போகிறோம். உதாரணத்துக்கு உங்கள் மனசில் எனக்கு உடம்பு சரியில்லை, சோர்வாக இருக்கேன்னு எண்ணம் வரும்போதெல்லாம் நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு நினச்சிக்கோங்க. என்னால் இந்த கடனை அடைக்க முடியாதுன்னு எண்ணம் வரும்போதெல்லாம் கடனை அடைக்க பிரபஞ்சம் எனக்கு பணம் தருதுன்னு நினச்சிக்கோங்க. ஸோ நெகட்டிவ் தாட்ஸ் வரதை தடுக்க முடியாது தான். ஆனால் நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போதெல்லாம் அதை பாசிட்டிவ் தாட்டால் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். நாளடைவில் உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் வர்றது குறைஞ்சி ஒரு கட்டத்தில் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாசிட்டிவான வார்த்தைகளை கேட்டுட்டு தூங்குறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த அஃபர்மேஷன். இதை தொடர்ந்து கேளுங்க. ஒருவேளை இரவில் உங்களால் கேட்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை கேளுங்க. நன்றி உணர்வை வெளிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம அடைய நினைக்கிறத சீக்கிரம் அடையிறதுக்கு நமக்கு உதவும். ஸோ நன்றி உணர்வுக்கான அஃபர்மேஷனோட ஸ்டார்ட் பண்ணலாம். என் வாழ்வில் கிடைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி. என் வாழ்வில் கிடைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி. மகிழ்ச்சியான தருணங்களுக்காக நன்றி. மகிழ்ச்சியான தருணங்களுக்காக நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி. எனக்கு கிடைத்த செல்வ செழிப்புக்காக நன்றி. எனக்கு கிடைத்த செல்வ செழிப்புக்காக நன்றி. அன்பான உறவுகளுக்காக நன்றி. அன்பான உறவுகளுக்காக நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து திறமைகளுக்காகவும் நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து திறமைகளுக்காகவும் நன்றி. என் வாழ்வில் கிடைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி. என் வாழ்வில் கிடைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி. மகிழ்ச்சியான தருணங்களுக்காக நன்றி. மகிழ்ச்சியான தருணங்களுக்காக நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி. எனக்கு கிடைத்த செல்வ செழிப்புக்காக நன்றி. எனக்கு கிடைத்த செல்வ செழிப்புக்காக நன்றி. அன்பான உறவுகளுக்காக நன்றி. அன்பான உறவுகளுக்காக நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து திறமைகளுக்காகவும் நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து திறமைகளுக்காகவும் நன்றி. என் வாழ்வில் கிடைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி. என் வாழ்வில் கிடைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் நன்றி.
மகிழ்ச்சியான தருணங்களுக்காக நன்றி. மகிழ்ச்சியான தருணங்களுக்காக நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி. எனக்கு கிடைத்த செல்வ செழிப்புக்காக நன்றி. எனக்கு கிடைத்த செல்வ செழிப்புக்காக நன்றி. அன்பான உறவுகளுக்காக நன்றி. அன்பான உறவுகளுக்காக நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து திறமைகளுக்காகவும் நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து திறமைகளுக்காகவும் நன்றி. இதை கேட்டுட்டே தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் வரும். அப்படி பண்ண முடியாதவங்க எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ முடிஞ்சால் ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு இதை கேளுங்க. மூன்றாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். வெற்றி நிச்சயம். வணக்கம்.